அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 27/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்களா? அதாவது நினைத்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு போகும்போது ஒரு தடையாக இருக்குது. நீங்கள் நல்லபடியாக திருமணம் செய்யணும் அப்படின்னு ஒரு வரன் பார்க்குறீங்க. அந்த வரன் கைக்கூடி வரும்போது கண்டிப்பாக அந்த வரன் நடக்காமல் தட்டி போகிறது. இது மாதிரியான நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த செயலாற்றலோடு நீங்கள் காணப்படுவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்று தியானம் மேற்கொள்வது நல்லது. பிறருடன் உரையாடும் போது கவனமாக உரையாடுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது பொறுப்புகளை சிறிது பதட்டத்தோடு கையாளுவீர்கள். இதற்கு எதிர்காலம் பற்றிய உங்களது தேவையற்ற பயமே காரணமாக அமையலாம். அமைதியாக உற்சாகத்தோடு பணியாற்றுங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் ஈகோ பிரச்சனை ஏற்படலாம். அதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. மேலும் உங்களுடைய சம்பாத்தியத்தை குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடிய பொறுப்புகளுக்காக செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சளி மற்றும் இருமல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகும் நாளாக அமையலாம். இன்று திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பிரார்த்தனை மற்றும் பக்தி பாடல்கள் கேட்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகள் நிலுவையில் இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சக பணியாளரிடத்தில் இன்று வரக்கூடிய வதந்திகளை நம்ப வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்க சாதகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். நீங்கள் பல்வலியால் அவதிப்பட நேரிடலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் பதட்டப்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் பெறலாம். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் உரையாடும் போது பதட்டப்படாமல் கவனமாக பேசுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். அதனால் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. பிரியமானவருடன் நட்பாகவும் சகஜமாகவும் பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. பணத்தட்டுப்பாடு காரணமாக பணம் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பலவீனங்களை பலங்களாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அதிகமான தவறுகள் நேரிடலாம். எனவே பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது மனநிலையில் காணப்படக்கூடிய மாறுபாடு காரணமாக உறவில் புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். துணையை மகிழ்விக்க முகத்தில் புன்னகையை கொண்டிருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. எனவே பணத்தை கொண்டு நிர்வகிக்க தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன அழுத்தத்தின் காரணமாக முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ள பொறுமை தேவை. இன்று நீங்கள் திட்டங்களை தீட்டி அதனை நம்பி செயலாற்ற வேண்டியது அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை வேலையை உங்கள் மேலதிகாரிகள் மதிப்பிடுவதற்கான வாய்ப்புள்ளது. செயல்திறன் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உள்ளத்து ஏமாற்றங்களை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். எனவே பணத்தை கவனமான முறையில் செலவு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரைந்து செயலாற்றுவீர்கள். இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். இதனால் நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய கடன் பெறுவதன் மூலமாக பண தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இருக்கக்கூடிய பணத்தை குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திட்டங்கள் மற்றும் அணுகுமுறை மூலமாக இந்த நாளால் அற்புதமான நாளாக ஆக்குவீர்கள். உரையாடல் திறனை மேம்படுத்தி நன்மை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் சில தடுமாற்றங்கள் காணப்படலாம். பணி சுமை அதிகமாக காணப்படும். அதிர்ஷ்டத்தை சார்ந்திருப்பதை விட கடின உழைப்பை நம்புங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். அன்பு மேலும் வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக இருக்கும். சிறிய அளவில் கடன் பெறுவதன் மூலமாக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி பிரச்சனை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பல தடைகளுக்கு பிறகு வெற்றியை காண்பீர்கள். கவலைகளை நீக்கி மனதை அமைதியாக வைத்திருங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பாதுகாப்பின்மை உணர்வு கொள்வீர்கள். இது மகிழ்ச்சியை குறைக்கலாம். வேறுபாடுகளை களைய முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டக்குறைவு காரணமாக கடைசி நிமிடத்தில் சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது ஸ்திரத்தன்மையை இழந்து காணப்படுவீர்கள். சக பணியாளர்கள் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இது உங்களது துணையுடனான உறவில் வெளிப்படும். துணையிடத்தில் நட்பான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். பொறுப்புகள் இன்று அதிகமாக காணப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய குறைந்த பணத்தை கொண்டு பொறுப்புகளை நிறைவேற்ற இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வலிமை மற்றும் ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். தைரியமும் உறுதியும் காணப்படும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் மற்றும் திருப்தி காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். பணியாற்றக்கூடிய முறை சிறப்பானதாக இருப்பதன் காரணமாக சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மிகவும் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவு பணம் காணப்படலாம். தேவையான சமயத்தின் போது உங்களிடம் பணம் இருக்கும். அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் காணப்படாது. ஆனால் சிறிய சோர்வு காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின உழைப்பின் மூலமாக உங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வீர்கள். உங்களுக்கு பிரியமானவர்களை அழைத்து உங்களது வீட்டில் விருந்து கொடுப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன் வகையில் பண வரவு காணப்படுகிறது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை சேமிப்பது மிகவும் நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. சூடான விவாதத்தை தடுக்க உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை நன்கு யோசிக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுத்த பணிகளை குறித்த நேரத்திலோ அல்லது அதற்கு முன்போ முடிப்பீர்கள். மிகுந்த உற்சாகத்துடன் பணிகளை முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்களுக்குள் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறை வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக நீங்கள் பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் காணப்படலாம். யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.